நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்தா அருணாச்சலம். நான் இப்போ வந்து ஒரு தலைப்பு, திறந்த மனமே தீர்வு, அதான் தலைப்பு. அதை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நகரத்தார் சமூகத்தில் வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் உள்ள ஆண் பெண் இருபாலர் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே வருகிறது. விவாகரத்துக்களும் அதிகரித்து வருகிறது. இதற்கான காரணங்களையும் அதற்குரிய தீர்வையும் பற்றி பேச இருக்கிறேன். வாழ்வு சிறப்பதற்கு வாசிப்பே வரம் என்று நாளும் கற்றுயரும் நல்லறிவு செல்வங்களே, வெளிநாட்டு வேலைக்கே விருப்பம் மிக உடையவரே, செழிப்பில் மிதப்பதற்கு செல்வம் மிக உடையவர்களே, பொன் பொருளை சேர்த்து புறவாழ்வில் பொலிவதற்கு சின்ன வயது முதல் திட்டமிட்டு உழைப்பவர்களே, நகரத்தார் இளம் செல்வங்களே, இல்லற வாழ்வு சிறக்க இனம் பெருக நல்லதோர் வழி தேடுங்கள். விதைக்கின்ற காலம் வீணானால் விளைவு உண்டோ? பருவம் தப்பிய பின் பயிர் செய்தால் பலன் உண்டோ? படத்தில் நடிப்பவர் போல் பார்க்க வெகு அழகாக நடமாடும் பொற்சிலை போல் நங்கை துணை வேண்டுமெனில் நிச்சயமாய் உம் எண்ணம் நிறைவேறப் போவதில்லை. மெச்சி தழுவுவதற்கு மங்கை வரப்போவதில்லை. வயது கடந்த பின்னே, வழுக்கை விழுந்த பின்னே புயம் தழுவி பூரிக்க பூங்கொடி யார் வருவார்கள்? மண வாழ்க்கையில் குதூகலத்தை கூட்டுவது இளமையன்றோ? அறிவில் சிறந்த பெண் ஆம் என்று வரும்போது குறைவான அழகென்று கூறி மறுக்கிறீர். எழிலான பெண் இசைவளிக்கும் நேரத்தில் வளமில்லை என்று சொல்லி மணக்க மறுக்கிறீர். ஆயில்யம் மூலம் என்று தாய்மார்கள் மறுத்தால் தாய் சொல்லை தட்டாத தனையனாய் மாறுகிறீர். தான் படித்த துறையில் தக்க ஒரு பெண் வரினும் சாண அளவு உயரம் என்றால் தட்டி கழிக்கின்றீர். நிறத்தோடும் குணத்தோடும் நேரிழையில் கிடைத்தாலும் சீர்வரிசை வருவாய் குறைவு என்று பழிகூறி தவிர்க்கிறீர். படிப்பதற்கு செலவழித்த பொருளெல்லாம் பல மடங்கு கிடைப்பதற்கு வழியாக திருமணத்தை எண்ணுகின்றீர். வசதிமிக்க குடும்பத்தில் மாப்பிள்ளை ஆவதுதான் இசைமிக்க வாழ்வென்று எதற்காக எண்ணுகின்றீர்? செக்கச் சிவந்த பெண், சீர்வரிசை, பணம், அழகு இவை அத்தனையும் வேண்டும் என பரிதவிக்கிறீர்கள். இந்நாள் பெண் பிள்ளைகள் எல்லோரும் எதிர்பார்ப்பு மிகுந்தவர்கள். தன் விருப்பம் பார்த்தே தாலி கட்டி கொள்பவர்கள். தினைத்துணை குறையினையும் பனைத்துணையாய் காண்பார்கள்.
தனக்கு வரும் கணவன் சினிமாவில் நடிக்கும் நடிகனைப் போல் அழகாக வேண்டும் என்று கற்பனை உலகில் வாழ்பவர்கள். பட்டங்கள் பல பெற்று உயரிய அரசு வேலையிலே அல்லது பெரிய தொழிலகத்திலோ பணிபுரியும் உயர் அதிகாரியாக இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள். செல்வச் செழிப்பு மிகுந்த குடும்பத்திலிருந்து வர வேண்டும் என நினைக்கிறார்கள். இத்தனையும் ஒருங்கே அமைவது என்பது அரிதிலும் அரிது. இந்த காலத்தில் பெரும்பாலும் பெண்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறார்கள். பொருளாதார பொருளாதாரத்திற்கு பிறரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் குறைகிறது. எனவே ஆணுக்கு பெண் எந்த விதத்திலும் குறைந்தவளில்லை. சரிநிகர் சமானம் என்ற எண்ணம் அளவுக்கு அதிகமாக வளர்ந்து வருகின்றது. மருத்துவராக இருந்தால் மருத்துவரை தேடுகிறீர், பொறியாளராக இருந்தால் பொறியாளரை தேடுகிறீர். எனவே இருபாலரும் தாங்கள் எதிர்பார்ப்பது அத்தனையும் கிடைப்பது அரிது என்பதை உணர வேண்டும். தோற்றம் எந்நாளும் மாற்றமின்றி இருக்காது. நிறம் மாறும், மனித உரு மாறும், பொருளும் அப்படித்தான் பொழுதுக்குள் மாறிவிடும். அத்தனை பொருத்தமும் ஒத்து அமைந்த ஒரு துணையை இத்தரணியில் எத்தனை தேடினாலும் எவருக்கும் கிடைக்காது. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. நல்ல குடும்ப பின்னணியில் தமக்கு இணையான தகுதியான துணை அமையும் பொழுது நமது எதிர்பார்ப்புகளை சமரசம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். பூட்டிய மனக்கதவை திறவுங்கள், வெளிச்சம் கிடைக்கும், விடிவு பிறக்கும். நன்றி, வணக்கம்.